வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விடயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அர்ச்சனா அவர்கள் வைத்து செய்து விட்டார் மாயாவை, சரிங்களா? அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுக்கு நடந்த துரோகம். அது நேற்று வந்து வேற லெவலில் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆச்சு. இப்பயும் அதை பற்றிய பேச்சுக்கள் வந்து போய்கொன்றாங்க. ஸோ இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், சரிங்களா? இப்போ பல ஒரு 500 பேராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அப்போ நம்ம எப்பயுமே 3 வருஷமாக ரிவ்யூ பண்ணுறோம். உண்மையாக தான் இருந்திருக்கோம், உண்மையாக தான் நம்ம சொல்கிறோம். என்ன அப்படின்னா ப்ரோமோக்களை கண்டு ஏமாறாதீர்கள். ஏன்னா இப்போ இந்த நிக்ஷனை வச்சு செய்கிற மாதிரி, மாயாவை வச்சு செய்கிற மாதிரி இப்படியெல்லாம் ப்ரோமோ வந்து வரும், சரிங்களா? ஆனால் எபிசோடில் போய் பார்த்தா அது வந்து இங்கே அப்படியே சும்மா ஒரு கண் துடைப்புக்கு கேட்டுட்டு அங்கால அப்படியே அவங்கள நல்லவங்க மாதிரி முடிக்கிற மாதிரி விடயங்கள்லாம் நடக்கும். இதுதான் இந்த சீசன் 7ல. இப்போ இது வந்து எத்தனையாவது வீக்கு? 11வது வீக்கா? 11வது வீக்குமே மாயா புராணம் தான், சரிங்களா? அந்த அம்மா எல்லா தப்புமே பண்ணும், எல்லா துரோகமே பண்ணும். பண்ணி போட்டு அப்படின்னும் அவங்க இது மாயா அப்படின்னு ஒரே கூத்தா வந்து இருக்கும், சரிங்களா? அது எரும மாடு இருக்குல்ல, எரும மாடு. அந்த எரும மாடு வந்து மழை, காற்று, குளிர், புயல், வெயில் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணும். அதே மாதிரி தான் அந்த பூர்ணிமா, அந்த நிக்ஷனு, சரிங்களா? இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு இதெல்லாமே அது வந்து அதாவது அவனுங்களுக்கு வந்து அந்த உள்ள அரசியல் பலம் இருக்கு, உள்ளுக்குள்ள இந்த டிவியில ஒர்க் பண்றவங்களுடைய சப்போர்ட் இருக்கு. இது எல்லாத்தையும் விட கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன் ஃபேவர்ஸம் இருக்கு. அப்ப இவர் வந்து இப்படித்தான் ஏன் சொல்லுவாரு, ஆனா நம்ம அடிமைப்பா, கமல் நம்ம அடிமைப்பா அப்படின்னு போட்டு அவனுங்க இருப்பானுங்க, சரிங்களா? இப்ப நம்ம வந்து இந்த ப்ரொமோவை பார்த்துட்டு சூப்பர் சூப்பர் இன்னைக்கு நல்ல சம்பவம் இருக்க போகுது போல இருக்கு அப்படின்னு போய் பார்த்தா அங்க வேற மாதிரி நடக்கும். சரியோ? என்ன இது? ஓகே, சரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ப்ரொமோவை மட்டும் பார்த்து போட்டு முடிஞ்சா கழுவி ஊற்றி போட்டு நம்ம எபிசோடை பார்க்காம விடுவோம். இல்லை இந்த எபிசோட் டைமில் உங்களுக்கு வந்து தூக்கம் வேணும், தூக்கம் வராத ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கமல்ஹாசனோட எபிசோடை பார்த்தீங்கனாலே நல்லா தூக்கம் வரும். அப்போ அதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு மருந்தாக ரீட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, இன்னைக்கு வந்து என்ன விடயம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு இது ஒன்று வைக்கிறாங்கல்ல. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா மக்களே, இந்த பூர்ணிமா வந்து கமல்ஹாசனை குடிகாரங்கள் குடிகாரங்கள் அப்படின்னுச்சு. அவர் வந்து சத்தியமா ஒவ்வொரு தடவையுமே மணிக்கு ஒரு தடவை, டைமுக்கு ஒரு தடவை வந்து ஆமா அது உண்மைதான் அப்படின்றத நிரூபிக்கிறாரு. என்னன்னா நேத்து வந்து பாத்தீங்கன்னா வர்றாரு, வந்து போட்டு இந்த அவங்க வந்து அந்த டாஸ்க் டைம்ல வன்மத்தை காட்டிலும் ஆனால் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள இந்த வன்மம் வெளியில வருதுன்றாரு. இவங்க என்னன்னா அப்படின்னா ஒரு டாஸ்க் வந்து வைக்கிறாரு, அடுத்தவங்களை வந்து அந்த வன்மத்தை வந்து தூண்டி விடுற மாதிரி விடயம் வந்து பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரூ கலரை பத்தி பேசினா எல்லோ ஸ்ட்ரைக்னு மணிக்கு வந்து கொடுத்தாரு அன்னைக்கு.
நேற்று வந்து என்ன அப்படின்னா இந்த எது இது ஒன்று இருக்கு, சாயம் வெளுத்து விட்டது அப்படின்றாரு. ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அந்த குடியாரங்கள்ன்றது மட்டும் கரெக்டாக கமல்ஹாசனுக்கு வந்து பூர்ணிமா சொன்ன 77 நாள் பூர்ணிமா இருந்து அந்த அம்மா சொன்ன ஒரே ஒரு கரெக்டான வார்த்தை இந்த வார்த்தை தான், வேற மாதிரி இல்லை. ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து ஷோவில் இந்த ப்ரோமோ 2ல் வந்துச்சுல்ல. ஸோ யார் வந்து இந்த ஷோக்கு மட்டும் நல்லவங்களா நடிக்கிறாங்க? எப்படி ஷோக்கு மட்டும் நல்லவங்களா நடிக்கிறாங்க, ஆனால் உண்மையாக மனசார அவங்க வந்து மாறல அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான். அதுவும் நேற்று நடிச்சிங்க பாருங்க, மக்கள் என் ஃபேவரட், மக்கள் என் ஃபேவரட். 10 லட்சம் மக்கள் வந்து இந்த நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் எவ்வளவு தூரம் சோசியல் மீடியா யூஸ் பண்ணாதவங்க கூட வந்து சோசியல் மீடியாவை எப்படி யூஸ் பண்றது, ட்விட்டர்ல எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்றது, இன்ஸ்டாகிராம் எப்படி பாவிக்கிறது அப்படின்னு போட்டு வந்து வீடியோ எடிட் பண்ணி அவங்களோட கருத்துக்கள் முகத்தை காமித்து வீடியோ போடாத பல பெண்களை வந்து சோசியல் மீடியால முகத்தை காமித்து பிரதீப்புக்கு நடந்த அநியாயம் கையெடுத்து கும்பிட்டார்கள். அவருக்கு வந்து நீதி வழங்குங்க, அவரை திரும்ப என்ன கண்டுக்கிட்டீங்களா, மரியாதை கொடுத்தீங்கன்னா 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களோட குரல். அப்ப தீர்ப்பு தீர்ப்பு தாண்டு மாயா மயக்கத்துல வந்து நீங்க சொல்லி போட்டு என்ன கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் சரிங்களா, ஷோக்கு நல்லவராகவும் ஆனா மனதளவுல இந்த மாறாம இருக்காங்க பாருங்க நல்லவங்க இல்லை அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமல்ஹாசன் தான் சரிங்களா. நான் அந்த ஷோக்குல இருந்திருந்தா நான் கண்டிப்பா நான் இவ்வளவு அநியாயம் நடந்திருந்தா நான் இப்படி சொல்லியிருப்பேன் சரிங்களா. மேபி ஒருவேளை ஏதோ ஒன்று நான் கண்டிப்பா நான் வந்து அதை பண்ணியிருப்பேன் மக்களே சரிங்களா. சரி, அப்ப தினேஷ் கிட்ட கேட்குறாங்க. தினேஷ் வந்து விசித்ரா சொல்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஷோக்கு நல்லவங்க மாதிரி மாத்திக்கிறாங்க பச்சோந்தி அப்படின்னு தான் எனக்கு விசித்ராவை பார்த்தா எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க பிரதீப் இருக்கைக்குள்ள பிரதீப் ஒரு மனுஷனாவே அவங்க மதிக்கல. நவம்பர் 4ஆம் தேதி மட்டும்தான் பிரதீப் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள அந்த அம்மாவுக்கு பிரதீப் மேல ஒரு பாசமோ என்ன நடிப்போ ஏதோ ஒன்று வந்துச்சு சரிங்களா. ஆனா அதுக்கு முதலெல்லாம் அவங்க வந்து பிரதீப்பை பத்தி ஒரு தப்பான பின்பத்தை ஹவுஸ்மேட்ஸ்டையும் சரி அண்ட் பிரதீப்புக்கு வர்ற இப்போ அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற அந்த கைதட்டல்கள் வரைக்குள்ள அந்த பூர்ணிமாவோட மூஞ்ச, நிக்சனோட மூஞ்ச, மாயாவோட மூஞ்ச எப்படி கேவலமா மாறுமோ அதே மாதிரி பிரதீப்புக்கு இருக்கக்குள்ள பிரதீப்புக்கு கைதட்டல் வரைக்குள்ள ஃபர்ஸ்ட் மூஞ்ச வேற மாதிரி மாதிரி மாறும் அப்படின்னா அது இவங்க விசித்ராட தான். அப்ப நேற்று கூல் சுரேஷ் அந்த ஸ்டேஜில் வச்சு சொல்லியிருப்பார்ல, இவங்க வந்து நீலாம் பெரியார் மாதிரி தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, அந்த திமிரு அப்படி இருக்குன்னு. சத்தியமா எனக்கும் அது கரெக்டுன்னு தோணுது. தினேஷ் வந்து விசித்ரா சொன்னது கரெக்டு தான். அப்புறம் நம்ம அர்ச்சனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மாயா அப்படின்றாங்க, தரமான செய்கை. ஏன்னா மாயான்னா பக்கா ஃபேக்கு, வெளியில ஏற்பட்ட கேஸு அது மேல இருக்கு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அண்ட் வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ பயங்கரமான வில்லத்தனங்கள். ஒரு ரியல் மனுஷன், மனசாட்சி இருக்கிறவன், மனசு இருக்கிறவன் கண்டிப்பா அப்படியான இதுகளை வந்து பண்ண யோசிப்பான். ஆனா யோசிக்காம ஒருத்தரோட வாழ்க்கையை அழிக்கிறத அழிக்கிறேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறத அழிக்கிறேன், ஒரு நட்பு மாதிரி பழகி போட்டு அந்த நட்பு அந்த பழகுன ஒரு ஆளோட வாழ்க்கையை அழிக்கிறேன் அப்படின்னு மனசாட்சி இல்லாம பண்ணி கொண்டிருக்கிற ஒரு ஆள் வந்து இந்த மாயா. மாயா வந்து பூர்ணிமாட்ட கிட்ட நடிக்குது. அப்புறம் தனக்கு என்ன தன்னுடைய தேவைக்காக எப்படியுமே மாறக்கூடிய மாற்றக்கூடிய ஒரு ஆள் தான் மாயா. அண்ட் கமல்ஹாசன் கூட இப்ப மாயா நடிச்சு கொண்டு தான் இருக்கு. சரிங்களா? அப்போ அர்ச்சனா அவர்கள் பக்கா 100% கரெக்டா இந்த ஷோக்காக மாத்தி காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் வந்து மாயாவை சொல்லியிருந்தாங்க. தரமான செய்கை. நேற்று கூல் சுரேஷ் வந்து இந்த மாயா பத்தி சொல்லியிருந்தார், அதுவும் 100% உண்மைதான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து பூர்ணிமாவை, அது எனக்கு தெரிஞ்சு அதுல 50% உண்மை, 50% அக்செப்ட் பண்ண முடியாது. அதாவது வில்லத்தனமா இருந்தாங்க அப்படின்னார்ல, அது உண்மை. அண்ட் வில்லத்தனமா தான் இருக்காங்க. சரிங்களா? அது மாறாது, அதோட ரியாலிட்டி வந்து மாறாது. அதாவது ஒரு பிரதீப் அப்படின்ற ஒருத்தனை அவனை கெட்ட வார்த்தை பேசினா அப்படின்னு சொன்னா அவனுக்கு ரெட் கார்டு கிடைக்காது. அப்ப அவன் மேல இன்னும் பழிய போடணும் அப்படின்னு போட்டு அந்த உமன் சேஃப்டி எடுத்ததே இந்த பூர்ணிமா, ஐடியா கொடுத்ததே இந்த பூர்ணிமா. அதுக்கப்புறம் அவன் போனதுக்கு அப்புறம் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி அந்த பாத்ரூம் ஏரியாக்குள்ள போய் சொல்லும், ஏன்னா ஜி ஸ்கொயர்ல வீடு வேணுமா அப்படின்னு நக்கல் அடிக்குமே. கண்டிப்பா மனிதத்தன்மை இருக்கும், அப்படி பண்ண மாட்டான். பூர்ணிமாலாம் பக்கா வில்லி. சரிங்களா? அப்புறம் நிக்ஷன், அது அடுத்தது, அது தினேஷில பேரை சொல்லுது. அதாவது உள்ள பெரியாள் மாதிரி காமிக்கிறாராம் அப்படின்னு, தம்பி வெளியில வா, உனக்கு தெரியும் யாரு பெரியாக்கள் யாரு பெரியாக்கள் இல்லைன்னு, மக்களோட ஆதரவு பார்த்தாலே உனக்கு தெரியும், மக்கள் கேள்வி கேட்க நிறைய வெயிட் பண்றாங்க, வா. சரிங்களா? ஸோ இப்படி அப்ப கமல் சொல்லுவாரு, அப்போ நீங்க அப்படின்னு. அப்ப இதை பார்த்துட்டு மக்கள் வந்து ஓஹோ கமல்ஹாசன் நிக்ஷனை வச்சு செஞ்சிட்டாரே நம்ம பார்ப்போம்ல அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க அப்படின்றதான் எடிட்டரோட வேலை. மக்களே நம்பி போயிடாதீங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்களோட ஃப்ரேமை வந்து அந்த ஒரு ஸ்கிரீன்ல காமிக்கக்குள்ள, அவங்க எழுந்திருக்கக்குள்ள, அவங்க உட்காரக்குள்ள, அவங்க பேசக்குள்ள விசில் சத்தங்களும் கைதட்டங்களும் பறந்து இருக்கு மக்களே. ஆனா எடிட்டர் வந்து அதை கட் பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம பசங்க சும்மா விடுவாங்களா? உள்ளுக்குள்ள போன பல பேரை வந்து எல்லா அட்மின்ஸோடையும் பேசி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம the face telling the whole story அப்படின்வாங்க. ஒருத்தருடைய முகத்தை பார்த்து என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் பேசக்குள்ள பூர்ணிமாவோட முகத்தை பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், பேரஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அர்ச்சனா அந்த ரவீனா உட்கார அர்ச்சனா கிட்ட கேமரா வந்து அர்ச்சனா பேசி போட்டு முடிச்சு போட்டு அடுத்த நபர் வரைக்கும் போகிற வரைக்குமே அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த கைதட்டல்களும் விசில் சத்தங்களும் வேற மாதிரி இருந்துச்சு. அது ஸ்டார்டிங்கில் அர்ச்சனா அவர்கள் பேச முதல் அர்ச்சனா கிடைத்த அந்த கைதட்டல்கள் வேற மாதிரி இருந்துச்சு அப்படி என்பதை பூர்ணிமாட முகமே வந்து the face telling the whole story அப்படி என்பதை நிரூபிக்குது. இதை வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகள் பல பேர் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. ட்விட்டர் பக்கம் எக்ஸா அது பக்கம் போனீங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இந்த ரெண்டு விடயங்களை நான் பேசியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 4 வீக் வெளியில் இருக்குது. ஸோ நம்ம இப்போ இந்த வீக் அர்ச்சனா அவர்கள் கொடுத்த சப்போர்ட்டை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு சப்போர்ட் அடுத்த வீக் கொடுக்கணும். அடுத்த வீக் எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினாலே வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஃப்ரீ டாஸ்க். ஸோ ஃப்ரீ டாஸ்கில் போகிறவர்கள், அர்ச்சனா அவர்கள் சார்பாக போகிறவர்கள் வெளியில் என்ன உண்மை நடக்குது அப்படி என்பதை கண்டிப்பாக சொல்வார்கள் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லா ஃபேமிலியும் சொல்லியிருக்கு, எல்லா வின்னர்ஸோட ஃபேமிலியும் வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் 7 டைட்டிலுக்கு மரியாதையே அது அர்ச்சனா அவர்களோட கையில் போகிறதுல தான் இருக்கு. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி மகளே.